வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்று இதுவரை எந்த முடிவும் அதிமுக எடுக்கவில்லை என அமைச்சர் மாஃபாய் பாண்டியராஜன் கூறியுள்ளார். வெல்லும் சொல் நிகழ்ச்சியில் பங்கேற்ற அவர் கூட்டணி தொடர்பாக தம்பிதுரை ஒரு கருத்தை தெரிவித்திருப்பதாகவும், ஆனால் இதுபற்றி முடிவெடுக்க தமக்கு உரிமை இல்லை என அவருக்கே தெரியும் என்றும் குறிப்பிட்டார்.
நீங்க வலுவாக இருக்கிறது, குறிப்பாக இந்த 2 மாதத்துல பூத் கமிட்டியெல்லாம் நாங்கள் வலுப்படுத்தி இருக்கிறோம், மக்களவைத் தேர்தலை மிகச் சிறப்பாக எதிர்கொள்ள தயாராக இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அந்த நம்பிக்கையினுடைய அந்த உற்சாகத்தினுடைய வெளிப்பாடு தானா பாஜகவோடு கூட்டணி கிடையாது என்று AIADMK அறிவித்திருப்பதற்கான காரணமாக தானா?
ஆமா, இல்ல AIADMK எனக்கு தெரிஞ்சு அறிவிக்கல. தம்பிதுரை அவர்கள் சில ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்க, ஜெயக்குமார் அவர்கள் சில ஸ்டாண்ட்ஸ் எடுத்திருக்கிறாங்க.
அது அவங்களுடைய தனிப்பட்ட கருத்தாக.
இன்னும் கட்சி ரீதியா வந்து இல்ல, கட்சியோட முக்கிய தலைவர்கள் அவங்க சொல்ற வார்த்தைக்கு ஒரு வெயிட் இருக்கும்.
ஓகே,
ஆனா எனக்கு தெரிஞ்சு இது மாதிரி எதுவும் பேச்சுவார்த்தையோ எதுவும் நடக்கல.
பட் அதிகாரப்பூர்வமாக கட்சி கூடி முடிவெடுக்கல அப்படிங்கிற அந்த புரிதல்
எல்லாரும் கூடி முடிவு எடுக்கிறது இல்ல. ஈவன்
அதுதானே அதிகாரப்பூர்வ முடிவாக இருக்க முடியும். அஃப்கோர்ஸ்
கழக ஒருங்கிணைப்பாளர் எடுக்கலாம், அவருக்கு எடுக்கிறதுக்கு அதிகாரம் இருக்கு. இணை ஒருங்கிணைப்பாளரும் கழக ஒருங்கிணைப்பாளர் ரெண்டு பேரும் சேர்ந்து எடுக்க வேண்டிய முடிவுகள்.
பொதுக்குழு எடுக்கக்கூடிய முடிவுகளாக இருக்கும்.
எந்த அளவுக்கு இதெல்லாம் ஆலோசனை செய்து முடிப்பாங்கன்னு எங்களுக்கு தெரியலங்க.
ஓகே,
பிராங்கா வந்து இது வரைக்கும் எந்த ஒரு ஆலோசனை இதை பத்தி நடக்கல.
நடக்கல.
அமைச்சர் மாஃபாய் பாண்டியராஜன் கலந்து கொள்ளும் வெல்லும் சொல் நிகழ்ச்சி மதியம் 2 மணிக்கு ஒலிபரப்பாகிறது.